அங்க பாரு, எல்லாரும் ஜோடி ஜோடியா அலையறாங்க. நம்மளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, இவனுக்காவது கிடைக்கும் நினைச்சேன்.
வேலா, மாமன் பொண்ணுன்னு சொல்ற அட்ரஸும் இல்ல, கடனா வாங்கின கடலையும் தீர்ந்து போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச்னு அலையிறது சொல்லு?
பார்க்கும் பீச் இருக்க வரைக்கும் அலைய வேண்டியதுதான். அட ஏயா முறை பொண்ணு நொற பொண்ணுன்னு ரெண்டாயிரம் வருஷமா இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. சயின்ஸ் நாட்டுல எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியுமா? சொந்த பந்தத்திலே கல்யாணம் பண்ணாதீங்கடா, அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா பிறக்கிற புள்ள ஹெல்த்தியா பிறக்காதுன்னு சொல்லுது. அது ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற?
யோ, இன்னும் பொண்ணே கிடைக்கல, அதுக்குள்ள பிறக்க போற குழந்தைய பத்தி பேசி ஏன் ஏன் பயத்தறிச்சலையும் கிளப்புறீங்க?
ஆஹா, இந்த ஜென்மத்துல நீ தேடுற பொண்ணு கிடைக்காது. கடைசியில பாரு, இந்த கரப்பாம்பூச்சி தலையில தான் கையில புடிச்சிட்டு நீ அலைய போற. யாரு பந்து விளையாடுறது? ஏய், பந்த விளையாடுறீங்க, பந்து ராங்கான இடத்துல வந்து விழுதுப்பா. படாத இடத்துல போட்டு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா யார்? வேலா, அங்க பாரு,
என்னடா இது?
தண்ணி அங்க.
எங்க? அடச்சி, நான் வேலை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ, தண்ணி குளியாத அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும்டா.
நிச்சயமா அவங்க அங்க சந்தோஷமா இருப்பாங்கங்கிற.
நிச்சயமா இருப்பாங்க. எவ்வளவு பெட் கட்டுற நீ?
நீ எவ்வளவு பெட் கட்டுற?
எவ்வளவு கட்டுற?
கடல்ல குளிச்சு கடலை கடுத்துட்டு போறான். கடலை சுத்தப்படுத்த பல நூற்றாண்டுகள் ஆகும். அள்ளிட்டான்டா, கிள்ளிட்டான்டா.
சுமதி, சுமதி,
பேர் சுமதிதான்.
என்னங்க ஆச்சு?
ஏன் பார்த்தா தெரியலையாக்க? தண்ணிக்குள்ள வந்திருக்கா, ஐயா தூக்கிட்டு வந்திருக்காரு.
இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது இந்த நிலையில?
ஏதாவது பண்ணேன்ப்பா.
சுமதி,
அமைக்கு தண்ணி எடு.
ஓ,
ஆ, தண்ணி எடு.
if you don't mind, can I have one அமுக்?
அந்த மகனே போய் கேட்டுட்டு இருக்க இந்த அம்மா அமுக்கிறதுக்கு.
யோ, நீ கொஞ்சம் சும்மா இருக்கே, எழுந்துட்டாங்கன்னா அதுவும் முடியாது. Excuse me.
பாத்து, கடல்ல முத்து எடுக்கிற மாதிரி தூக்கிட்டு வந்திருக்கேன், பார்த்து தண்ணி எடு.
பார்த்து தண்ணி என்ன வேணும்? பக்கெட்ல தண்ணி எடுக்க போறான்.
யோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
அவசரம் முடிச்சு நாயே அமுக்கும் போது நீ நல்லா அமுக்குப்பா. Please my help. No thank you.
ஏ ஐலசா, ஏ அமுக்கி புடி, ஏ ஹே ஹே, ஏ வாயில தண்ணி, ஏ வருது பாரு.
முழிச்சிட்டாங்க முழிச்சிட்டாங்க. எப்பா அந்த மச்சான் இருக்கான்னு கேட்டலப்பா.
எப்படியா கேக்குறது? நீக்கு பாத்துரு.
சரி,
யார் மன்னி?
சிங்காரவேலன் சிங்காரவேலன்.
பந்தெடுக்க தண்ணிக்குள்ள போன ஏன் என்ன தண்ணிக்குள்ள போட்டு அமுத்துன?
அட பாவி, இதுக்கு தான் மாவீர மாதிரி தாண்டி குதிச்சு போய் தண்ணிக்குள்ள அமுக்குனியா?
நினைச்சேன்.
இந்த ஃப்ரெண்ட்ஸே தப்பா நினைக்கிறாங்க. நான் தானே உங்களை காப்பாத்தினேன். நெஞ்ச தொட்டு சொல்லுங்க.
காப்பாத்துனியா?
ம்,
என்னையா? என்ன யாரையா நினைச்சிட்டு இருக்க?
நீ தானே அந்த தண்ணிக்குள்ள இருந்து பந்து எடுக்க போன சுமதி. ஐயோ
அட பாவி, அதை விட்டு வேற ஆளை தூக்கிட்டு வந்துட்டியா?
Shut up. ஆமாயா, நான் தான் சுமதி. போன வாரம் தான் நீச்சல் போட்டியில சிலோனுக்கு போய் திருகோணமலையை டச் பண்ணிட்டு வந்தேன்.
ஐயோ அப்பா,
ஒப்பா அங்கேயே இருக்காரு.
அது மட்டும் இல்ல, ஓட்ட பந்தயத்துல எஸ், ஜப்பான்ல கராத்தேல.
பிடி உஷாவையே தோக்கடிச்சிட்டீங்களா?
புருஷரி சாகடிச்சு நீங்க தானா?
ஓ கங்கா,
ஏய் கையெடு மேன், தக்காளி பழத்து மேல தார ஊத்துன மாதிரி இருக்கு.
ஒழிஞ்சானுங்க. நிம்மதியா பேசலாம். இப்போ உங்க பேரு சுமதிங்கிறது நிச்சயமாயிடுச்சு.
எஸ்,
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
என்னையா
உங்க நெஞ்சில ஒரு மச்சம் இருக்குல்ல?
இவனுக்கு எப்படி தெரியும்?
என்னடே, உனக்கு லவ் பண்றதுக்கு அந்த பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்கலையா?
நாங்க ஏதோ அஞ்சு பத்துக்கு வாச்சிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணுக்கு கராத்தே கும்பு எல்லாம் தெரியுமா? அடிச்சு கைய காலெல்லாம் தனித்தனியா தொங்குட்டுருவா போட்டுருக்கு. வேணாப்பா எங்களுக்கு இந்த விளையாட்டு.
ஏதோ நான் பொங்கி போடுறத சாப்பிடுறதுக்கு மூணு பேர் இருக்காங்க, அவங்களையும் இல்லாம பண்ணிடாதப்பா.
பட் what ஐ சே, இன்னைக்கு உனக்கு வேட்டை சே. இந்த கரப்பாம்பூச்சி தலையில அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா? அவன் என்ன தத்து புத்துன்னு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்களையும் வாசிக்கிறான். எங்க வேலர அந்த முரட்டு பொண்ணை விட்டா நாட்டுல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு.
என்னது?
ஏழைக்கேத்த எள்ளூருண்டைங்கிற மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தாளையோ ஓ பூசுனதோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா? ஏண்டா மண்ணோ?
ரொம்ப சரி,
அப்படி லவ் பண்ணா உங்க லட்சியத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்துருங்களா? ஏண்டா மண்ணோ?
அதானே.
ஏனுங்க?
அடங்காத குதிரையை அடக்கிறது தான் இந்த வேலனுக்கு பிடிக்கும். அவ வீடு எங்க இருக்கு, வாசல் எங்க இருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு என்ன பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கணும். சுபா, அவ கார் நம்பர் என்ன?
T N zero seven two three four five. அண்ணே, அந்த காருக்கு சொந்தமான வீடு தானே? ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த வீட்டுக்கு கேட்டும் டூனு.
டேய், உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போகணும், திறக்காமலே உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்,
Only you possible.
ஐயோ, நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, நோ மென்ஷன்.
இதுதான் சுமதி வீடுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
கிராசிங் கிராசிங் கிராஸ் ஆயிருச்சுனே அண்ணே, கிராஸ் ஆயிருச்சு.
கிராஸ் ஆகட்டும் மேடம், நான் குட்டியா போட்டுறேன்.
Follow follow follow.
ஏய், பின்னாடியே வால் பிடிச்சிட்டு அலையாம இறங்கி அந்த கூர்க்கா கிட்ட அம்மா எங்க போகுதுன்னு கேளு. அம்மா போகிற இடத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். எப்படி?
Very good, you great. Gurkha, Sumathi where going?
டேய் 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 சிகப்பு சட்டை,
ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை.
என்ன வேணும்?
காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா?
இதான் என் பாலு டிகாஷன் சக்கரை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருவாங்க, நம்ம பொங்கி திங்கணுமா? என்னங்கடா உங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்?
யோ, என்னையா சதி திட்டம் மாத்திட்டுறீங்க? மூணு மூணுட்டு. நான் அப்பவே வீட்டுல சொன்ன நல்ல காப்பி போட்டு தரேன், யாராவது கேட்டீங்களாப்பா?
கொஞ்சம் சும்மா இருக்கேன். நீ போடுற சத்தத்துல வர்றவங்க வராம போயிடுவாங்க. ஏற்கனவே லேட்டு.
அப்ப மத்தியானம் சாப்பாட்டு இங்கே சாப்பிட்டு போயிடலாப்பா, ஆர்டர் பண்ணிருப்பா. இவன் சோத்த தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சுப்பா.
செத்து போச்சுன்னா அடக்கம் பண்ணிட்டு சும்மா இருடா, பேசாத.
சாரி
சாரி இல்ல, jeans, stretch white jeans.
அப்படி போட்டு தாக்குங்கம்மா. எப்பா நீ உன் வேலையை கவனி, நாங்க எங்க வேலையை கவனிக்கிறோம்.
ஐயோ,
Oh, nice dress.
ஓ, சட்டை மேல எவ்வளோ buttons.
Excellent, superb.
Please madam, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? அந்த ஆள் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டான். ஒரு மூங்கு குச்சி ஓட்டை போட்டு ஒரு மணி நேரமா ஊத்திட்டு இருக்கிறான் அந்த பல்பு தலைய. அவனுக்கு போய் கிஸ் அடிக்கிறீங்களே. நம்ம ஆள் கை பாருங்க சவச்சவான் இருக்கு. இங்க ஒண்ணு அடிங்க.
கொஞ்சமாவது டீசன்சி இருக்கா?
கனிஞ்சு வர நேரத்துல காரியத்தை கெடுத்துப்பா. சோத்து கை நீட்ட.
Stop it.
No dungeon girl.
போடா கேனா கூணா.
இது பாருங்க, இசையை ரசிக்க தெரியணும், இல்ல ரசிக்கிறவங்கள மதிக்க தெரியணும். Mind it. வாங்கடி.
டேய் இருடா, எந்த கட்சிடா நீ?
Yes.
போறாளே.
போயிட்டாளா? எங்கடா போற? பில்லு யாரும் கொப்பனா கொடுப்பான்?
டேய், பில்லா முக்கியம்.
ஆமா பில்லு தான் முக்கியம், இல்லைன்னா நம்ம வெளியே போக முடியாது. மியூசிக்க பத்தி பேசுறா.
இதுல இருந்து என்ன தெரியுது? அவளுக்கு மியூசிக் பிடிக்குது. நாளைக்கு பார்.
அண்ணே வந்துருச்சு வந்துருச்சு.
அதுக்கேண்டா எந்திரிச்சு சொல்ற? அப்படியே போக வேண்டியதுனடா.
அது இல்ல சுமதி வந்துருச்சுண்ணே.
வேலா பாத்தி வந்துருச்சு.
வேலா. ம், ஓகே பசங்களா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஓகே,
நான் சொல்லி கொடுத்த மாதிரி பாடு.
சொல்லி கொடுத்தது you.
S.
Excellent.
thank you.
நீ கூட இருக்க என்னடா குத்துற?
சாரி.
ஏய் குட்டி நாய் மாதிரி கத்தாத.
அந்த ஆயிரம் ரூபாய் எடுறி. வேலன், நீங்க ரொம்ப நல்லா பாட்டு பாடுனீங்க. இந்தாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க.
எனக்கு ஆயிரம் ரூபாயா?
ஏம்மா எங்களை என்ன பிச்சைக்கார கூட்டம் நினைச்சிட்டியா? இவர் யார் தெரியுமா?
இவர் யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா? அண்ணன் யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
என்னப்பா அவங்கள போய் கேட்டுட்டு இருக்க?
பின்ன சொல்லுங்க.
இருப்பா, யோசனை பண்றதுக்கு டைம் கொடுக்க வேண்டாமா? கிடைச்சு போச்சுங்க. வார வாரம் ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் தெருவில் பிச்சை எடுப்பாருங்க. இல்லைங்க, மொத்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் பாட்டு பாடி கடைசியில பஞ்சு மிட்டாய் வாங்கி கையில கொடுப்பாருங்களா? ஓஹோ, கிடைச்சா கோழி கூட குடிப்பாருங்களா? கோடீஸ்வரன்.
இவர் யாரு என்னங்கறத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. வழக்கமா யார் ரோட்ல பாடிட்டு போனாலும் அவங்களுக்கு நான் பிச்சை போடுவேன். அது மாதிரிதான் இது.
அன்னைக்கு ஹோட்டல்ல பாட்டை ரசிக்க தெரியுமான்னு கேட்டியே, ரசிக்க தெரிஞ்சா மட்டும் போதாது, பாடுறவனை மதிக்கவும் தெரியணும். இந்த
அம்மா வேணாம், நீயே வச்சுக்க. அடுத்த தெருவுல உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வரமாட்டாளா? நீ பாட மாட்டியா? அவ ஒரு ஐம்பது பைசா தூக்கி எறிய மாட்டாளா? வேணாம் வச்சுக்க. காலையில இருந்து டிபன் கூட பண்ணல, கிடைச்ச காசு விட்டு வர்றானே, நியாயமா?